சிங்கள மக்கள் தானே வேலும் சிங்கள மக்கள், அதாவது மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து கொண்டிருப்ப நாங்கள் பா இந்த
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்றே.
பூச்சப்பரம் வந்து செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
Colour, all the people and all the ceremony is very good.
Anbu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாண நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இன்றைக்கு வந்து நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து பதினெட்டாவது திருவிழா நடக்க போகுது. அதாவது மாலை நேர பூசைகள் எவ்வாறாக நடக்கின்ற விடயங்கள் தான் நான் உங்களுக்கு பகிரப்போறேன். உண்மையிலே வந்து இந்த திருவிழா வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு வந்து அருணகிரிநாதர் உற்சவம் நடக்க போகிற நிகழ்வும் இருக்குது. அதை விட நல்லூரான் வந்து இந்த தங்க மயில் ஏறி வருகின்ற ஒரு அற்புதமான காட்சி நடக்க போகுது. அதை விட வந்து பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இந்த நல்லூர் ஆலயத்தில் நடைபெற்று வருகின்றன. அந்த விடயங்களையும் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். அதை விட நடக்கின்ற சுவாரஸ்யமான விடயங்களையும் பதிவு பண்ண போகிறேன். அதை விட நல்லூரான் வந்து வெளிவீதி வருகின்ற போது எவ்வ எப்படியான அந்த அலங்காரத்தோட வரப்போகிற விஷயங்களையும் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இதில் வந்து பாருங்க, வந்து நாளைக்கு வந்து பின்னேறத்துக்கு வந்து இந்த பூச்சப்பரம் வந்து செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. வேலைப்பாடுகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாம் எல்லாம் முன்னுக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கணும். அங்கால இருக்கிற வந்து பெரிய சப்பரம், அதுவும் நடந்து கொண்டிருக்கு வேலை. அதே மாதிரி இங்கால வந்து அந்த பூச்சப்பரமும் செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. வேலைப்பாடுகள் எவ்வளோ தீவிரமாக நடந்து கொண்டிருக்கண்டு. உண்மையாகவே இதெல்லாம் பிரம்மாண்டமான வேலைகள் வந்து இது ஒரு கலை தானே பாருங்க, எவ்வளோ அழகாக செய்து கொண்டிருக்கணும் வந்து.
சிற்றம்பலம். புள்ளிக்கலாப மயிலேறும் வேலவ புண்ணியரே, தெள்ளித் தெளிந்தவர் சித்தத்திலோரும் தெளியமுதே, வள்ளிக்குகந்தவனே முருகா மறவாமல் எனைக் காக்க வெள்ளிக்கிழமை வருவாய் நல்லூரில் வாழ் வேலவனே என்று அங்கே ஜோகர் சுவாமி நற்சிந்தனை என்னும் நல்ல முதத்தில் கூறுவது போல இன்று பெருமான் வேற்பெருமான் நல்லையம்பதியிலே இருந்து தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுடைய வினைகளையெல்லாம் அறுக்கின்ற பெருமான், தன்னை நம்பி வரும் அடியவர்களுக்குரிய ஏற்படுகின்ற துயரங்களை எல்லாம் களைகின்ற வேற்பெருமான் இன்று தங்க மயிலிலே வலம் வருகின்ற கண்கொள்ளா காட்சி இடம்பெற இருக்கின்றது. வள்ளி தெய்வானை சமேதராக தங்க அன்னப்பச்சியிலும் தங்க மயிலிலும் பெருமான் வருகின்ற அந்த காட்சி இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று பெருமானுடைய உள்வீதியிலே மாலை திருவிழாவிலே உள்வீதியிலே இறைமொழி என்று சொல்லப்படுகின்ற சமஸ்கிருத வேத பாராயணத்தை இங்கே யாழ் நகரிலே ஈழமணி திருநாட்டிலே இருக்கின்ற புகழ்பூத்த சிவாச்சாரியார்கள் ஓதிவர பெருமான் அந்த இறைமொழியோடு அங்கே அடியவர்கள் புடைசூழ வருகின்ற நிகழ்வு இன்று இடம்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று மாலை மிகவும் முருகனுக்கு பிடித்த பாசுரங்களிலே மிகவும் பிடித்தமான பாசுரம் என்று கருதப்படுகின்ற திருப்புகழ் என்று கூறப்படுகின்ற அந்த திருப்புகழை தந்த அருணகிரிநாதருடைய உற்சவம் இன்று நடைபெற இருக்கின்றது. அந்த அருணகிரிநாதர் அங்கே கூறுவார், ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளை என்று அந்த திருவண்ணாமலையிலே இருக்கின்ற அந்த பெருமானை அங்கே திருப்புகழிலே கூறுவது போல இங்கே நல்லையம்பதியிலே தெற்கு வாசல் கோபுரத்திலே அந்த பெருமானுடைய விழா இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அங்கே அருணகிரிநாதர் கிளிவடிவிலே சென்று அங்கே திருப்புகழை கூறியதாக ஐதீகமுண்டு. அந்த வகையிலே அந்த நிகழ்வுகள் இன்று மாலை மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
பாருங்க மக்களை, வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. பூஞ்சப்புறத்தில் எல்லாம் முடியுது. நாளைக்கு இந்த பூஞ்சப்புறம் தான் நல்லூரான் எழுந்தருளி வரப்போகிற இந்த நிகழ்வு. பாருங்க, எல்லாம் நடந்து கொண்டிருக்கு சிறப்பாக. இங்கே பாருங்க, எல்லாரும் நிற்கணும். Okay, hi sir.
How are you? I come from Australia to visit Jaffna for the festival, for the big festival. It's fantastic, full of colour, all the people and all the ceremony. It's very good, very, very good. Yeah, I went inside before, but now my, my wife is inside, so I have to wait so she can take my bag because I can't take bag in, but I will go inside again.
How you feel inside?
Yeah, it's lovely. I like all the all the bells and the music and everybody praying.
Ah
It's very good. Yeah, I like this temple.
No, your hand, your Australia have like this temple.
No, maybe, but I, I am Christian, so I don't go to Hindu temple.
Ah, temple.
But we, I don't think we have a Hindu temple like this Hindu temple.
Ah, Australia have temples.
We have temples, but uh, not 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 like this one.
Yeah. Ah,
Yeah, yeah. This temple make me feel feel very good, nice and calm, and happy. It's a happy place.
happy. Okay okay sir, thank you sir, thank you thank you thank you.
Yeah, very happy. Thank you. Pleasure.
பாருங்க மக்களை, இன்றைக்கும் வந்து வெள்ளிக்கிழமை நிறைய மக்கள் வந்திருக்கணும் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் வந்து விளையாடி கொண்டு இருக்கணும் முன்னுக்கு.
இதில் வந்து இன்றைக்கு வந்து வழமைக்கு மாறாக நிறைய சிங்கள மக்கள் சிறார்கள் வந்திருக்கணும் பாருங்கள். இதில் வந்து மண்ணெல்லாம் குவிச்சு விளையாடி கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் பாருங்க நிறைய சிங்கள மக்கள் வந்து கொண்டிருக்கணும். உடுப்புகள் அவைகள்ற அந்த பன்சலைக்கு போகிற உடுப்புகளோட வந்து கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்க, இதில் வந்து அந்த பாட்டிக கருவிகளோட இருக்கணும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இதான கால்கள் வடங்கள். இங்கே நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க லைன்லேயே. வழமைக்கு மாறாக இன்றைக்கு வந்து சிங்கள மக்கள், அதாவது மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து கொண்டிருப்ப நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளோ மாணவர்கள் வந்திருக்கணும் பார்த்தீங்களா? நிறைய பேர் எல்லாமே லைனில் போய் கொண்டிருக்கணும் உள்ளுக்குள்ள பாருங்க. எவ்வளோ மக்கள் வந்து நிற்கணும்னு சொல்லி பார்த்தீங்களா? எல்லாம் உள்ளுக்க போக போயினோம். இப்போ கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து ஆயத்த பணியெல்லாம் நிற்கிறோம். வந்து உள்ளுக்குள்ளே வந்து டிஷர்ட் எல்லாம் கலட்டி தான் போகலாம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாருங்க, ரெண்டு பேர் வந்து கற்பூரம் எல்லாம் போ போட்டு கொண்டு நிற்கிறோம் பார்த்தீங்களா? ரெண்டு தம்பியாக்கள் வேலை திட்டவங்க செய்கிறாங்க பாருங்க பொடியால். இதுக்கெல்லாம் கற்பூரம் போடுறது. இங்கே பாருங்க போட்டு கொண்டு நிற்கிறேன் கற்பூரம். இதில் நிறைய சிங்கள மாணவர்கள் நிற்கிறோம் பாருங்க உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு. அதை விட வெளிநாட்டுக்காரன் வந்து நிற்கிறோம் பாருங்க. இதுலேயும் பாருங்க வந்துருக்கணும் கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு வழியில் வந்து வந்துருக்கணும் பாருங்க. நிறைய சிங்கள மக்கள் தானே வேலும் பாருங்க. குழந்தை பிள்ளைகள்லாம் கொண்டு வருகிறோம் கோயிலுக்கு.
டேய்.
பாருங்க வந்து பஜனை எல்லாம் பாடிக்கொண்டு போயின மக்கள் பின்னுக்கு. பாருங்க வந்து எவ்வளோ மக்கள் போய்க்கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கே மேலே வாத்தியங்கள்லாம் போய்க்கொண்டு இருக்குது பாருங்க. எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும் வந்து.
பாருங்க வந்து பஜனை எல்லாம் பாடிக்கொண்டு போயின மக்கள் பின்னுக்கு. பாருங்க வந்து எவ்வளோ மக்கள் போய்க்கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கே மேலே வாத்தியங்கள்லாம் போய்க்கொண்டு இருக்குது பாருங்க. எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும் வந்து பாருங்க. இதில் வந்து அந்த திருப்புகழ் இதெல்லாம் படிச்சு கொண்டு போயின பாருங்க. தேவாரங்கள் எல்லாம் பாருங்க. எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் வந்து பாருங்க, அதில் முன்னுக்கு பாருங்க, வெளிநாட்டுக்காரர் கூட வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்களேன்.
மக்களே, இதில் முன்னுக்கு தான் வந்து இந்த அருகி அருணகிரிநாதர் நிகழ்வு வந்து இந்த இடத்துல தான் நடக்கிறதுக்கு இருக்குது. வந்து இது வந்து ஏழு மணிக்கு நடக்க இருக்கிறது. பாருங்க, முன்னுக்கு நல்லூரான் வந்து எழுந்தருளி வருகிறார். வந்து இப்போ வந்து தெற்கு வாசலில் வந்து நாங்கள் நிற்கிறோம் பாருங்க. தெற்கு கோபுரத்தில் நிற்கிறோம் பாருங்க.
எல்லாரும் பின்னுக்கு போவாங்க.
நாதா குமரா நம என்று அரணா நாதா குமரா நம என்று அரணார் ஓதியது எப்பொருள்தான், ஓதியது எப்பொருள்தான். பிரம்மா முதல் விஷ்ணு முதலான தேவர்கள் எல்லோரும் உன்னுடைய திருப்பாத கமலங்களையே தன்னுடைய சிரசிலே சூடியிருக்கின்றார்களே. ஆனந்த கந்தனே, உன்னுடைய திருப்பாத கமலங்களை வேதமோதுகின்ற அந்த பிரம்மா முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் தங்களது தலையிலே உன் திருவடியை சூடியிருக்கின்றார்களே. ஆனால் வள்ளியை மணந்து வள்ளியினுடைய திருப்பாதங்களை நீ சூடி அவளுக்கும் அருள் செய்தாயே. கருணையின் வடிவமே கந்தசாமியே, கருணையின் வடிவமே நல்லை கந்தசாமியே, நீ வேதங்களை ஓதுகின்றவர்களுடைய சிரசின் மேலே அமர்ந்திருக்கின்றாயே நல்லை கந்தா குமரா. சிவபெருமான் உன்னை பணிந்து நாதா குமரா என்று அழைத்து உன்னை பணிய சிவனுக்கு உபதேசம் செய்தவனே கந்தா, நல்லை கந்தா, சிவனுக்கு உபதேசம் செய்தவனே நாதா குமரா என்று உன்னை பணிய தந்தைக்கு உபதேசம் செய்த தனயனே நல்லை கந்தா. பாதா குரமின் பதஜேகரனே நல்லை கந்தா, நாதா குமரா நம என்றரனா ஓதாயன ஓதியது பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பத சேகரனே ஓதியது எப்பொருள் தான் என்று எனக்கு எமக்கு உபதேசிக்க மாட்டாயா கந்தா, தந்தைக்கு செய்தவனே அந்த உபதேசத்தை எமக்கும் தந்தருள்வாயோ நல்லை கந்தா.